எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னியா ராசி அஷ்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையை பத்தின பத்து சுவாரஸ்யமான ரகசியங்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். சரிங்களா? அதாவது கன்னியா ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியா வருதுங்க. அஷ்ட நட்சத்திரம் அதனுடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும். அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். இதனுடைய அதிதேவதை அப்படின்னு பார்க்கும்போது சாஸ்தா. அதே மாதிரி விருட்சம் அப்படின்னு பார்க்கும்போது அத்தி மரம் இதனுடைய விருட்சமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கன்னி அஷ்டத்துல பிறந்தவங்களை பத்தின ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, என்னுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது புதன், நட்சத்திராதிபதி சந்திரன். அப்படி இருக்கும்போது ரெண்டுமே வந்து ரொம்ப வேகமாக இயங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கொஞ்சம் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இவங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஆக்டிவா இருப்பாங்க, எதையுமே கொஞ்சம் ஸ்பீடா ஃபாஸ்டா செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சோம்பல் தனம் கொஞ்சம் இவங்க கிட்ட குறைவு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாகவும் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியத்துல கொடுத்த பொறுப்பை கணக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நல்ல காரியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது விஷயம், சந்திரன் அப்படின்னாவே அழகை குறிக்கின்ற கிரகம். சரிங்களா? அப்போ நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு பர்சனா இருப்பாங்க. அழகுணர்ச்சி அதிகம் கொண்டவங்க, வசீகர தோற்றம் அப்படின்றது இருக்கும். கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம நல்ல நகைச்சுவை திறன் இவங்ககிட்ட வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். முதலுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால நல்ல ஒரு நகைச்சுவை திறன் இவங்ககிட்ட சற்று அதிகமாக இருக்கும். தான் இருக்கின்ற இடத்தை வந்து கலகலக்காக வைத்துக் கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த டைமிங் காமெடி அப்படின்னு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இவங்களுக்கு கரெக்டாகவே வரும். நல்ல ஒரு டைமிங் காமெடி சென்ஸ் அப்படின்றது இவங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மூன்றாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்றதுனால இரக்க சுபாவம் சார்ந்த விஷயம் இவங்ககிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தான தர்மம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு இவங்க தான தர்மங்கள் கொடுக்குறாங்களோ, எந்த அளவுக்கு செய்யறாங்களோ, அதாவது கொடுக்க கொடுக்க இவங்க வாழ்க்கையில உயருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அது வந்து இந்த நட்சத்திரத்துடைய ஒரு கர்மா அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? எந்த அளவுக்கு இவங்க கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையில முன்னேறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து நான்காவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, கன்னி அப்படின்றது என்னன்னா புதன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல புத்திக்கு தான் வந்து வலிமை அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல புத்திசாலிகள் இவங்க, நல்ல திறமைசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு கால்குலேட்டிவ் மைண்டட் பர்சன், குறிப்பா சாமர்த்தியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு நம்ப மாட்டாங்க. பகுத்து ஆராயக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இவங்க கிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கடுத்து ஐந்தாவது விஷயம் பார்க்கும்போது தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். தன் மீது, அதாவது மற்றவங்களை விட தன் மீது அதிகமான நம்பிக்கை உங்களுக்கு சற்று அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம யார்கிட்டயும் வந்து கையேந்திரது இவங்களுக்கு வந்து பிடிக்காதுங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுல ஸ்திரமா இருப்பாங்க, உறுதியா இருப்பாங்க. ஆளுக்கு ஏற்ற மாதிரி முடிவை வந்து மாத்திக்கிட்டே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ஆறாவது விஷயம் பார்க்கும்போது நல்ல சிக்கனவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் பணத்தை வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து செலவு செய்வாங்க. அது மட்டும் இல்லாம பணம் சம்பாதிக்கிறதுலயும் நல்லா கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வியாபார தந்திரம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாங்க. நல்ல ஒரு பெரும்பாலும் நல்ல வியாபாரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க பெரும்பாலும் கன்னி அஸ்தத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க வாழ்க்கையில வந்து நான் சொன்ன மாதிரி சிக்கனம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இவங்க கிட்ட நிறைய விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணி, நிறைய விஷயத்த தியாகம் பண்ணி பணத்தை பார்த்து பார்த்து சேர்த்து வைப்பாங்க. அப்படி சேர்த்து வைக்கிற காசு எல்லாமே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு ரிலேட்டிவ் வந்து சொந்தக்காரங்க ஏதாவது வீட்டுக்கு வந்துட்டாங்க, அல்லது நண்பர்கள் யாராவது வீட்டுக்கு வந்துட்டாங்க, அல்லது நண்பர்கள் ஏதாவது உதவி கேட்குறாங்கன்னா அந்த பணத்தை அப்படியே தூக்கி கொடுத்துருவாங்க. அதுக்கு அந்த காசானது அப்படியே செலவாயிடும். ஸோ ரொம்ப நாளா இவங்க கட்டி கட்டி, அதாவது வாயை கட்டி வயிற்று கட்டி சேர்த்து வச்ச காசு திடீர்னு தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு செலவாகும். ஸோ இது போன்ற அமைப்புகளும் இவருடைய வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து ஏழாவது விஷயம் என்ன பார்க்கும்போது பெரும்பாலும் இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தியாகிகள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதாவது தனக்காக வாழ்க்கையை வந்து வாழாம பிறருக்காக வாழ்க்கையை வாழக்கூடியவங்க, பிறருக்காக ஓடக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது எல்லா இவங்களுடைய எல்லா விதமான சந்தோஷத்தையும் தியாகம் பண்ணுவாங்க வாழ்க்கையில மற்றவங்களுக்காக, சரிங்களா? அதாவது இவங்க வாழ்க்கை வாழவே மாட்டாங்க. அதுதான் ஓப்பனா சொல்லணும், அதுதான் உண்மை. தன்னுடைய வாழ்க்கை இவங்க வாழாம மற்றவங்களை பத்தி யோசிக்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்காக ஓடக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். அதை பெரும்பாலும் இவங்க வாழ்க்கையில மாத்திக்கிட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதற்கடுத்து எட்டாவது விஷயம் என்ன அப்படி பார்க்கும்போது உள்ளதை உள்ளபடி பேசக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல நேர்மையான ஒரு நபர்கள் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா பஞ்சாயத்து பண்றதுல கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிரச்சனை அப்படின்னா ரெண்டு பக்கத்துடைய விஷயங்களையும் கேட்டுட்டு கரெக்டா நீதி நியாயம் தவறாம ஒரு பதில் தரக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து கரெக்டா ஒரு விஷயம் ஒரு நியாயம் கிடைக்கணும்னா இவங்ககிட்ட நீங்க பஞ்சாயத்தை கூப்பிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா வந்து கரெக்டான ஒரு நியாயம் கிடைக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமான துலாம் தராசை குறிக்கின்ற ராசி, சரிங்களா? அது இவங்களுக்கு வாக்குஸ்தானமா வரனால பெரும்பாலும் வாக்கு தவறாத நபர்களா இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பொய் இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னே சொல்லலாம். ஒன்பதாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அஸ்த நட்சத்திரனுடைய சின்னம் அப்படின்னு பார்க்கும்போது கையை குறிக்கின்ற ராசி, சரிங்களா? அது உள்ளங்கை. ஸோ நல்ல திறமைசாலிகள் இவங்க. அதாவது கை வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நுணுக்கமான வேலை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அத்தகைய விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல லட்சியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு எளிதில் வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் கிவ் அப் பண்ண மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க, விட்டு விலகி போகவும் மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தான் எடுத்த குறிக்கோள்ல தளராம தன் குறிக்கோளை நோக்கி ஓடக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து பத்தாவது விஷயம் பார்க்கும்போது முகத்தை எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்ச மாதிரியே வச்சுப்பாங்க. அந்த ஸ்மைலிங் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பதிலாக அது இவங்களுக்கு கரெக்டாகவே பொருந்து வரும். தன்னையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களையும் வந்து சிரிச்ச முகத்தோடய வச்சுப்பாங்க. அதே மாதிரி ஒரு கவலை, ஒரு சோகம் அப்படின்றது இவங்களுடைய வாழ்க்கையில வந்துடுச்சுன்னா அதோடைய இவங்களுடைய முகம் வந்து எளிதில் காட்டி கொடுத்துரும் அந்த ஒரு விஷயத்த. இவங்க முகத்தை பார்த்து நீங்க கண்டுபிடிச்சிடலாம், என்னப்பா என்ன பிரச்சனை, சோகமா இருக்கி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபேஸை பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஸோ அத்தகைய ஒரு தன்மையும் இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி எல்லா துறையிலையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஈடுபாடு அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. நல்ல நாலேஜான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் அப்படின்றது புத்திசாலித்தனம் அதிகம் கொண்ட ஒரு கிரகம், சரிங்களா? அவர் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசி அப்படின்றதுனால இவங்க ஒரு துறையில இருந்தா கூட மற்ற விஷயங்கள் மற்ற எல்லா துறையிலையும் நிறைய விஷயங்களை தெரிந்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பகுத்தறிவு சற்று அதிகம் கொண்டவங்க, எதையுமே கண்ணை மூடிட்டு நம்ப மாட்டாங்க. ஒரு விஷயத்த நீங்க கேட்கறாங்க, கேள்விப்படுறாங்கன்னா அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவா ஆராய்ந்து அதன் பிறகுதான் அவருடைய உண்மை தன்மையை வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பத்து விஷயத்துல என்ன விஷயம் உங்களுக்கு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.